பாபா தரிசனம் பாவ விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.
Om Sai Ram. ஒரு சில கதையை நாம் பார்ப்போம். ஒரு ஒரு வீட்டிலே ஒரு எலி தனது இரவு நேர இரையை தேட புறப்பட்டு கொண்டு இருந்தது. அந்த நேரத்திலே வலையை விட்டு தலையை உயர்த்தி உயர்த்தி பார்த்து வீட்டினுடைய எஜமானனும் எஜமானியும் ஒரு பார்சலை பிரித்து கொண்டு இருந்தார்கள். ஏதோ நாம் சாப்பிடக்கூடிய பொருள்தான் உள்ளே இருக்கும் என்று ஆவலோடு பார்த்தது. அவர்கள் அப்பொழுது வெளியே எடுத்தது என்ன தெரியுமா? அது ஒரு எலி பொறி. அதை பார்த்ததும் எலிக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. உடனே ஒரே ஓட்டமாக வீட்டிலே இருந்த கோழியிடம் போய் அந்த விஷயத்தை சொன்னது. பண்ணையார் ஒரு எலி பொறி வாங்கி வந்துள்ளார், எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொன்னது எலி. அதற்கு அந்த கோழி, உன்னை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டிய செய்தி இதுதான். நல்ல வேளையாக இந்த எலி பொறியாலே எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொன்னது. உடனே அது பக்கத்தில் இருந்த வான்கோழியிடத்திலே அதே செய்தியை போய் சொல்லியது. வான்கோழியும் அதே பதிலை சொல்லியதோடு, நான் எலிப்பொறியை எல்லாம் பார்த்து பயப்படவே மாட்டேன் என்று சொன்னது வான்கோழி. அதை கேட்டு மனம் நொந்த எலி அடுத்து பக்கத்திலே இருந்த ஆட்டிடத்திலே போய் அந்த ஆட்டையும் ஆட்டுக்குட்டியையும் பார்த்து அதே செய்தியை சொல்லியது. அந்த ஆடும் அதே பதிலை சொன்னது. அத்தோடு நின்றிருந்தாலும் பரவாயில்லை, எலி பொறியை பார்த்து என்னையும் பயப்படச் சொல்லுகிறாயா? என்ன இது, எனக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் என்று நக்கலும் அடித்தது. அன்று இரவு எலி பொறியிலே ஒரு பொரித்த மீன் துண்டை வைத்து அந்த வீட்டுக்காரரும் அவருடைய மனைவியும் தூங்கச் சென்று விட்டார்கள். ஒரு அரை மணி நேரத்திலே டமால் என்று ஒரு சத்தம். எலி மாட்டிக்கொண்டு விட்டது என்று பண்ணையார் வீட்டு மனைவியும் அந்த பண்ணையாரும் ஓடி வந்து எலி பொறியை கையிலே தூக்கினார்கள். அப்பொழுது எலிக்கு பதிலாக பாதி மாட்டியிருந்த பாம்பு ஒன்று அந்த எஜமானியினுடைய கையை கடித்து விட்டது. எஜமானி அம்மாளை உடனே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக்கொண்டு ஓடினார்கள். விஷத்தை முறிக்க இன்ஜெக்ஷன் போட்ட பின்னும் பண்ணையார் மனைவிக்கு ஜுரம் இறங்கவே இல்லை. அருகில் இருந்த ஒரு மூதாட்டி பாம்பு கடிக்கு பின்னால் வரும் காய்ச்சலுக்கு சிக்கன் சூப் வைத்து கொடுத்தால் நல்லது என்று யோசனை சொன்னாள். கோழிக்கு வந்தது வினை. கோழி அடித்து சூப் வைக்கப்பட்டது. கோழி அன்றைக்கு உயிரை விட்டது.
அப்பொழுதும் பண்ணையார் மனைவியின் ஜுரம் தணியவே இல்லை. ஜுரம் அதிகமாகி கொண்டே இருந்தது. உறவினர்கள் சிலர் வந்தார்கள். அவர்களுக்கு சமைத்து போட வான்கோழியை அவர்கள் அடித்தார்கள். வான்கோழியும் உயிரை விட்டுவிட்டது. சில நாட்களிலே பண்ணையார் அம்மாவினுடைய உடல் நலம் தேறியது, நன்றாக தேறியது. பண்ணையார் மனைவி பிழைத்து கொண்டதை கொண்டாட அந்த ஊருக்கே விருந்து வைத்தார். இந்த முறை ஆட்டினுடைய முறை. விருந்தாக ஆடும் உயிரை விட்டது. நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் எலி வருத்தத்தோடு கவனித்து கொண்டு இருந்தது. பண்ணையார் மனைவியின் பாம்பு கடிக்கு காரணமான எலி பொறியை தூக்கி பரணிலே போட்டு விட்டார். எலி தப்பித்து விட்டது. ஆமாம் நண்பர்களே, ஆமாம் சாய் சொந்தங்களே, பிற மனிதர்களிடம் உண்மையான அக்கறையை நாம் காட்ட வேண்டும். நம்மிடத்திலே வந்து யாராவது தனக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அவர்களுடைய பிரச்சனையை பேசவிட்டு அதை கேட்டு அவர்கள் பேசுவதை கவனமாக கேட்டு மற்றவர்களின் துன்ப துயரங்களில் ஆழ்ந்த அக்கறையை நாம் காட்ட வேண்டும். ஏனென்றால் யாருக்கு என்ன பிரச்சனை எப்பொழுது வரும் என்று யாருக்குமே தெரியாது. அது சாயப்பாவிற்கு மட்டுமே தெரியும். அடுத்தது அந்த பிரச்சனை நமக்கும் வரலாம், அடுத்த முறை நம்முடையதாகவும் இருக்கலாம் என்பதை தெரிந்து கொண்டு இந்த மாதிரி கொரோனா வந்தவர்களை பார்த்து நாம் அசட்டையாக இருக்காமல் நாமும் கவனமாக பாதுகாப்பாக இருந்து அடுத்தவர்களையும் பாதுகாப்பாக இருக்க வைத்து அந்த பிரச்சனையிலிருந்து அவர்களை குணமாக்க வேண்டும். அவர்களுக்காக நாமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதைத்தான் அதைத்தான் நம்முடைய வழித்துணை சாயப்பாவினுடைய இந்த பிரார்த்தனை கோபுரம் செய்து கொண்டிருக்கிறது. நீங்களும் அதிலே இணைந்திருக்கிறீர்கள். அதனால் நீங்களும் நாமும் நாங்களும் சாயப்பாவினுடைய பிள்ளைகள் என்பதை மார்தட்டி சொல்லிக் கொள்ளலாம். ஜெய் சாய்ராம்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணை இருப்பார். வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம், நானூற்றி எண்பது ஏ ஜிஎஸ்டி ரோட், இரணியம்மன் கோவில் அருகில், Vandalur. Cell eight six zero eight seven double zero seven double zero.